கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, அனுதினமும் நாம் தேவனுடைய வசனத்தை தியானித்து வருகிறோம். நான் கொஞ்சம் உங்களை இந்த நாட்களுக்குள் இன்னும் தேவனுக்குள் வழிநடத்த விரும்புகிறேன். நீங்கள் தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்னும் பால் குடிக்கிற குழந்தைகளாய் இருக்கக்கூடாது என்று கர்த்தருக்குள் விரும்புகிறேன். ஆகவே கொஞ்சம் உங்களை நீச்சலாழம் அளவு ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் நடத்தி செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்களும் வளர்ந்து பெருகுவீர்களாக. பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பாருங்கள். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் சிறுவயதாக இருந்த நாட்களில் வேதாகமத்தை படித்தால் சங்கீத புஸ்தகத்தை அதிகமாய் விரும்பி படிப்பேன். அடுத்து நீதிமொழிகள். ஆனால் நான் ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுதிலிருந்து தான் புதிய ஏற்பாடு படிக்க ஆரம்பித்தேன். ஒருவேளை நைன்த்து ஸ்டாண்டர்ட் தாண்டின பிறகுதான் பழைய ஏற்பாடு படிக்க ஆரம்பித்தேன். ஏனென்று சொன்னால், வேதத்தில் சில பகுதிகள் நமக்கு விளங்கி கொள்ள முடியாத கருகலான பாத்திரங்களாக இருக்கும். ஆகவே விளங்காதவைகளை படிக்கிறது கடினமாக இருக்கிறதுனால, அது புரியாது என்பதனால அந்த வேத புஸ்தகங்களை நான் வாசிக்கவே மாட்டேன். எண்ணாகமோ, லேவியராகமோ, நாளாகமோ, இப்படிப்பட்ட நிருபங்களை, அதாவது ஆகமங்களை வாசிக்கிறது இல்லை. முக்கியமாக கவனிச்சிங்கன்னா வெளிப்படுத்தல் விசேஷத்தையும் வாசிக்கிறதே இல்லை. ஏன்னா எனக்கு தேவையானது அங்கே இல்லை என்று நான் அன்றைக்கு ஒரு தப்பான முடிவை எடுத்திருந்தேன். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்த பிறகுதான் தெரியுது, சகல சத்தியமும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த சகல சத்தியத்தையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளக்கி காண்பிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்றாலும், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும் என்று சொன்னாலும் சகல சத்தியத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ இங்கே சொல்லப்பட்ட வசனத்தை கவனிங்க. இந்த முழு வேதாகமும் பரிசுத்த வேதாகமம் என்று அழைக்கப்படுகிறது. இது தேவனுடைய வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேதத்தில் இருக்கிற ஒரு எழுத்து கூட அவமா போகக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. ஆகிலும் இந்த வேதாகமத்துக்குள் தேவன் ஒரு புஸ்தகத்தை வைத்திருக்கிறார். ரிவலேஷன், வெளிப்படுத்தல் என்கிற ஒரு புஸ்தகம்.
அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து வேதம் சொல்லுகிறத பாருங்க. இதை வாசிக்கிறவர்களும் இதை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசித்தாலே நாம் பாக்கியவான்களாம். யோசித்து பாருங்களேன். அப்போ உங்களையும் என்னையும் பாக்கியவான்களாய் மாற்றுகிற அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் ஏன் தினமும் வாசிக்க கூடாது? அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவைகளை வாசிக்கிறவர்கள், அதை தியானிக்கிறவர்கள், அதை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ கவனிங்க, தேவன் தம்முடைய பிள்ளைகளை இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஜெபிக்கிறது மட்டும் இல்லை, வேதத்தை வாசிக்கிறது மட்டும் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்மை குறித்த தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறது. அப்படி இருக்கும் பொழுது தேவன் உங்களை உருவாக்க விரும்புகிறார். அவர் உங்களை உருவாக்குவதற்கு நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கணும். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக மட்டும்தான் கர்த்தரை தேடி வராங்க. கடந்த நாட்களில் தருமபுரி மாவட்டத்தில் ஊழியத்தை முடிச்சுட்டு வாரேன். என் கூட பஸ்ஸில் ஒரு சில குடும்பங்கள் வராங்க. எல்லாம் தேவனை அறியாத குடும்பங்கள். எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன். நாலு மாவடிக்கு நாங்கள். சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் நானூற்றம்பது கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி ஒரு ஜெபக்கூடத்துக்கு வராங்கன்னா அவங்க உள்ளத்தில் வாஞ்ச இருக்குது. எதுக்கு? நமக்கு ஒரு விடுதலை வேணும், நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், நமக்கு ஒரு சமாதானம் வேணும். பிரியமானவர்களே, தேவனை அறியாதவர்கள் விடுதலைக்காக, சமாதானத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக தேடி வருகிறது தப்பு இல்லை. வேதத்தையும் தேவனையும் அறிந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பாங்க. நான் சொல்றது புரியுதா? வேதத்தையும் தேவனையும் அறிந்தவர்கள் இன்னும் எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு தேடுறீங்கன்னா அப்போ நீங்க இன்னும் ஆசீர்வதிக்கப்படலைன்னு அர்த்தம். ஏன் ஆசீர்வதிக்கப்படலைன்னா இன்னும் தேவன் விரும்புகிற பாத்திரமாக நீங்க மாறலைன்னு அர்த்தம். இன்னும் நீங்க தேவனுடைய சத்தியத்தை அறியலைன்னு அர்த்தம். அதனால தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா நேரத்தை ஒதுக்கி, அதாவது சமையல் பண்றதுக்கு நேரம் ஒதுக்குறோம், வேலை செய்யறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், ரெஸ்ட் ரூம் போறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், தூங்குறதுக்கு நேரம் ஒதுக்குறோம். ஆனா வேதத்தை வாசிக்கிறதுக்கு மட்டும் நேரம் இல்லைன்னு சொல்றோம் தெரியுமா? மிகப்பெரிய பாவம் அது. தயவு செய்து சொல்றேன், நேரம் ஒதுக்குங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் நான் பைபிள் வாசிக்கிற நேரம், இல்லை ராத்திரி எட்டு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நான் பைபிள் வாசிக்கிற நேரம். அந்த நேரத்தில் வேதாகமத்தை மட்டும் வாசிங்க. அப்படி ஸ்பெசிஃபிக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாக்கியவான்களாக மாறிடுவீங்க, நீங்கள் பரிசுத்தவான்களாக மாறிடுவீங்க, நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பீங்க.
அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை கொஞ்சம் வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில உங்கள் கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் சகல சத்தியத்தையும் அறிந்தவர்களாக தேவனுடைய வழியில் நடப்பதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டும். உங்கள் முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். அவர்கள் இருதயத்தில் இருக்கிற வெறுமையை எடுத்து போட்டு உமது அன்பினாலும் ஆசீர்வாதத்தாலும் நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து உருவாக்கட்டும், உயிர்ப்பிக்கட்டும், உயர்த்தி வைக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.